இந்த சூனியத்தை நம்பக்கூடியவர்கள், ஏப்பா சூனியம் ஒண்ணு இருக்குது, அதனால பாதிப்பு ஏற்படும், சூனியக்காரனுக்கு அல்லாஹ் நாடு நான் நடக்கும்லாம் சொல்றியப்பா, சூனியம்னா என்னப்பா, அது உனக்கு எப்படி தெரியும்பா, அதுக்கு என்ன அறிகுறி? இப்ப காச நோயின் அறிகுறி போர்டுல போட்டிருக்காங்க, ஆஸ்பத்திரியில் இருக்கு. சர்க்கரை வியாதி அறிகுறிகள் இருக்கு, கேன்சர் அறிகுறி இருக்கு, சூனியம் அறிகுறி என்னப்பா கொஞ்சம் சொல்லுங்களேன். அது வந்து அது அது இருக்கும், எப்படின்னு சொல்லவே முடியாது. அதுவும் சூனியமா? இப்ப வயிற்று வலினா டெஸ்ட் பண்றோம், நமக்கு உணருது, போய் சொல்றோம். தலைவலினா சொல்றோம், கண்டுபிடிச்சிடுறோம். இப்படி என்ன குறை இருந்தாலும் ஸ்கேன் பண்றது தெரிஞ்சிடும். இந்த சூனியத்திற்கு என்ன அறிகுறி? ஏதோ வயிறு வலிக்குமா, தலை வலிக்குமா, திடீர் திடீர்னு மயக்கம் வருமா, என்ன? அல்லது சூனியம் எனக்கு பிடிச்சிருக்குன்னா எப்படி கண்டுபிடிக்கிறது அப்படின்னு கேட்டா, என்னைக்கு இந்த இணை வைப்புக்கு இவர்கள் வக்காலத்து வாங்கினார்களோ அன்றைக்கே இவர்கள் இஸ்லாத்தினுடைய வழித்தடத்திலிருந்து திரும்பி போய்விட்டார்கள் என்பதற்கு அவர்களுடைய வாக்குமூலங்கள் இன்றைக்கு பார்க்கிறோம். அப்துல்லா பின் பாஸ் என்ற ஒரு பேரறிஞரை சொல்வார்கள். இந்த அறிஞருடைய கருத்து அறிஞருடைய கருத்துன்னு பேசுவார்கள். இந்த அறிஞருடைய கருத்துன்னு சொல்றதுல இந்த அப்துல்லா பின் பாஸ்ங்கிறவர் எழுதி வைத்திருக்கிறார், ஹுக்கும சிஹ்ரி வல் கஹானத்தி, அதான் புக்கினுடைய பேர். சூனியம் ஜோசியம் சம்பந்தப்பட்ட ஒரு பாடம் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதுல சூனியம் உங்களுக்கு ஏற்பட்டுச்சுன்னா என்ன பண்ணணும், இவனை பாருங்க எப்படி நம்மளை கொண்டு வந்து வழிகேட்டுல கொண்டு வந்து தள்ளுறான்னு பாருங்க. அந்த நம்புறதே இணை வைப்பு, அதை நம்பிட்டு அவனை எப்படி நரகத்துல கொண்டு போய் இழுத்துட்டு போறான்னு பாருங்க. சூனியம் என்று சொன்னால் அந்த பாதிப்பிலிருந்து விடுபடுவதற்கு இரண்டு முக்கியமான மருத்துவம் நிவாரணம் இருக்கிறது. அந்த நிவாரணத்தை நீங்கள் செயல்படுத்தினால் எல்லா சூனியமும் சரியா போயிரும். முதல் நிவாரணம் என்னவென்று சொன்னால், அதான் சிறந்த வழிமுறை. என்ன நிவாரணமா? சூனியம் தனக்கு ஏற்பட்டதாக அவன் தெரிந்து கொண்டால், அதான் எப்படி தெரிவான்னு இப்ப கேட்கிறோம், அதுக்கு பதில் இல்லை. தெரிந்து கொண்டால் தனக்கு சூனியம் வைத்தவன் யார் என்று கண்டுபிடித்து, எதிலே சூனியம் வைத்தான் என்று தேடி பார்த்து, அந்த பொட்டலம் எது, சீப்பு, தலைமுடி, சிக்குமுடி, துணி, இதெல்லாம் சேர்ந்து ஒரு பொட்டலம் இருக்குல்ல, அந்த பொட்டலம் பூமியில் இருந்தாலும் அது எங்கிருந்தாலும், மலையில் இருந்தாலும் அது எங்கு மறைந்திருந்தாலும் தேடி கண்டுபிடித்து அதை உடனே உடைத்து விட வேண்டும் அப்படிங்கிறாங்க. நான் கேட்கிறேன், எனக்கு சூனிய வச்சிருக்கிறத கண்டுபிடிக்கிறதுக்கே இப்ப கேள்விக்கு பதில் இல்லை. சூனிய வச்சதை இப்படி கண்டுபிடிக்கிறது முதல் அதை சொல்லு. ரெண்டாவது, அவன் எதுல வச்சாங்கிறத நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? மூணாவது, யாரு வச்சான்னு நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? நாலாவது, அவன் எங்க வச்சான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? அஞ்சாவது, அவன் எனக்குத்தான் வச்சான்னு எப்படி கண்டுபிடிக்கிறது சொல்லுப்பா. அது மறைவான் ஞானம். ஏடா மறைவான் ஞானமாடா எனக்கு இருக்குது? ஏற்கனவே சூனியக்காரனுக்கு அல்லாஹ்வுடைய ஆற்றல் இருக்குதுன்னு நம்புறானே, இது ஒரு இணை வைத்தல். ரெண்டாவது என்ன, இவங்களுக்கு பதில் சொல்ல முடியல. ஏன்னு கேட்டா, நபிசுல்லாஸ்லம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டதா சொல்லப்பட்ட கதை இருக்குல்ல, அந்த கதையில ரசூல்லாவுக்கே சூனியம் வைக்கப்பட்டதாக சொன்னது யாராம்? ரெண்டு மலக்கு வந்து சொல்லிதான் தெரிஞ்சுதான் ரசூல்லாவுக்கு. இப்போ நமக்கு எந்த மலக்கு வந்து சொல்லுவாங்க?
அது எப்படியாவது தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படிப்பா நான் தெரிஞ்சுக்கிறது சொல்லு, ஏதாவது ஒரு அறிகுறியை சொல்லு. சரி, யாரு வச்சா, எப்ப வச்சா, எதுல வச்சா, அவன் எனக்குத்தான் வச்சா, நான் எப்படி கண்டுபிடிக்கிறது? இதெல்லாம் மறைவான ஞானம். அப்ப குல்லா யஅலமு மன் ஃபிஸ் சமாவாத்தி வல் அர்லில் கைப இல்லல்லாஹ், வானங்களிலும் பூமியிலும் உள்ள மறைவானவற்றை அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் அறிய மாட்டார்கள் என்று நபியே நீர் கூறுவீராக என்கிற கொள்கை அங்க உடையுதா இல்லையா? அப்ப அல்லாஹ்வுக்கு இருக்கக்கூடிய மறைவான ஞானம் அப்படிங்கிற ஆற்றலை இவன் கொண்டு வந்து இங்க வச்சுட்டானா?